NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவனம் ராஜாவின் வணக்கம். நாம பார்க்க இருக்கிற தலைப்பு நீங்களும் கோர்ட்டில் வாதாடலாம் என்ற தலைப்பு தாங்க. கொஞ்சம் சட்டமும் தைரியமும் இருந்துச்சுன்னா போதும், உங்கள் வழக்கில் நீங்களே ஆஜராகி வாதாடி வெற்றியும் பெறலாம். இந்த சாதனையெல்லாம் பாதிக்கப்பட்டோர் கழகத்தில் நடந்துக்கிட்டு தான் இன்னும் இருக்கு என்பதற்கு ஆதாரமாக ஒரு காணொளியை வெளியிடுகிறோம். இதோ பாருங்க.
நான் வந்து முதுவூரில் குடியிருந்தேன். முதுவூர் பலகுளம் பக்கத்தில் முதுவூரில் குடியிருந்தேன். அப்போது வந்து நான், மாணிக்கம், திருஞானம் இவங்களாம் ஒரு குரூப்பாக வந்து இருப்போம். அப்போது திருஞானம் தான் வந்து செந்தமிழ் கேர் பாதிக்கப்பட்டோர் கழகம், அந்த செந்தமிழ் கேர் அப்படின்றவரை அறிமுகப்படுத்தி அங்கேருந்து நாங்கள் அந்த கழகத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம். எப்படின்னா சட்டத்தில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருந்தது. அந்த ஆர்வத்தை பயன்படுத்தி அவர் மூலியமாக வந்து நாங்கள் அந்த சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த நிலையில் வந்து அவர் காந்தி மண்டபத்தில் மீட்டிங் போடுவாங்க, அதில் கலந்துக்குவோம். அதுக்கடுத்து வந்து அம்பத்தூரில் வந்து சட்ட பயிற்சி வகுப்பு நடக்கும். அந்த மாதத்துக்கு ஒரு முறை சட்ட பயிற்சி வகுப்பு நடக்கும். அந்த சட்ட பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டு சட்டத்தை வந்து அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச சட்டத்தை அவங்கவுங்க சொல்லுவாங்க. அதை கேட்டுக்கிட்டு நாங்களும் கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சு சட்ட புத்தகங்களை வாங்கி படிக்க ஆரம்பித்து அங்கேருந்து சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அது மாதிரி வர நேரத்தில் ஒரு எங்கள் ஊர்லேயே ஒருத்தர் வந்து சொத்து சிவில் கேஸு, அந்த கேஸு வந்து இங்கே திருத்தணில் ராதாகிருஷ்ணன்ற ஒரு வக்கீல் வந்து நடத்திக்கிட்டு இருந்தார். அவர் எதிர்பார்ட்டிக்கிட்ட காசு வாங்கிட்டு அதை வந்து அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அது காசு வாங்கிட்டு ஏதோ பண்ணிட்டு அந்த வழக்கு வந்து தள்ளுபடி ஆகுது. அப்புறம் இன்னொரு வழக்கறிஞரை வைக்கிறாங்க. அந்த வழக்கறிஞரும் அப்படி தான் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் வந்து எங்கள் ஊரில் சண்முகம்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் தான் அந்த வழக்கு. அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குது, எதனா பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த செய்தி வந்து செந்தமிழ்காரர்கிட்ட கொண்டுட்டு எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போகும்போது சரி நீங்கள் இறங்கி பண்ணுறீங்களா, நீங்கள் பார்ட்டியின் பர்சனாக இறங்கி பார்ட்டியின் பர்சனாக முகவராக இறங்கி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். சரி பண்ணுறோன்னு சொல்லி சொன்னோம். அது மாதிரி அவரே வந்து மனு தயார் பண்ணி கொடுத்தாரு. தயார் பண்ணி கொடுத்து இந்த கோர்ட்டில் எதுவுமே நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்க, அது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி அது அப்புறமா அங்கேருந்து வந்து அந்த மனு எடுத்துகிட்டு வந்து சிவில் கோர்ட்டில் பார்ட்டியின் நம்ம அவர் வக்கீலை நீக்கிட்டு, அவர் அந்த மாமலாக இருந்த அந்த அவருடைய வக்கீலை நீக்கிட்டு என்னை வந்து முகவராக செயல்படுறதுக்கு நாங்கள் மனு கொடுக்குறோம். அந்த மனு வந்து ஏற்றுக்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அது பிறகு வந்து திரும்பி மறுபடியும் வெளியே மறுபடியும் ரிட்டர்ன் பண்ணுறாங்க. திரும்ப மறுபடியும் எழுதி கொடுத்து அந்த மனு வந்து அப்படியே பெண்டிங்லேயே நிற்கிது. அது எடுத்துக்கவே நீதிபதிங்க வந்து அது தழுங்குறாங்க எப்படின்னு சொல்லிட்டு. அது பிறகு தான் வந்து நான் அந்த சட்டப்பிரிவுலாம் போட்டு எழுதி திரும்ப மறுபடியும் தரும்போது அந்த வக்கீலுங்கெல்லாம் வந்து வாயில் வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க. இது என்ன, இதே பார்ட்டி பர்சன் ஆஜரானா கூட பரவாயில்ல, இன்னொருத்த வழக்கில் வந்து இவன் ஆஜராகிறானே, அப்போ நமக்கு பின்னாடி கஷ்டம் தானே, இது நமக்கெல்லாம் பெரிய அடி தானே அப்படின்றதுனால அப்போ அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க நீதிபதி கிட்ட. இல்லை அது மாதிரி நீங்கள் ஆர்டர் போடக்கூடாது, அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அந்த அம்மா வந்து அப்போ அரக்கோணம் நீதிமன்றம் தான் சாந்தின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து என்னுடைய மனு வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. தள்ளுபடி பண்ணிட்டு எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு உள்ளே போகிறதுக்கு முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு உள்ளே எழுந்துக்கிறாங்க. எதுவுமே எழுந்துக்காதுங்க, உட்காருங்க, எதுக்காக என் மனு தள்ளுபடி பண்ணீங்க, தள்ளுபடி பண்ணி வந்து காரணம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம். அந்த அம்மா பையனை உள்ள கம்முன்னு உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு அந்த அம்மாவில் எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா அங்கே நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கிறோம், அதனால அந்த அம்மாவில் எதுவுமே சொல்ல முடியல. அது மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வந்து கிரிமினல் லாயருக்கு வைக்கிற அந்த நீதிபதி மகாலட்சுமின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்போ அரக்கோணம். அந்த அம்மாவுக்கு கால் பண்ணி இது மாதிரி பிரச்சனை இங்கே அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா அவனா அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேரம் என்ன பண்ணாங்க, ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி அங்கே டவுன் ஸ்டேஷனில் எஸ்ஐ வந்து என்னை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. எந்த வழக்கு எதுவுமே கிடையாது, அவங்க எதுவுமே பண்ணல, எந்த கேஸாக எதுவுமே இல்லை. நேராக கூட்டின்னு போகிறாங்க, உள்ளே வைக்கிறாங்க. நீதிமன்றத்துக்கு கூட்டின்னு போகிறாங்க. பார்த்து எல்லாமே இது பண்ணி ரெடி பண்ணி இது பண்ணிட்டு நீதிமன்றத்தில் எடுத்து போயிட்டு கொடுக்குறாங்க. என்ன எதுவுமே கேட்கல. 15 நாள் ரிமாண்டுன்னு சொல்கிறாங்க. 15 நாள் ரிமாண்டுன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். போயிட்டு பிற்பாடு உள்ள அப்போ பக்கத்துலேயே தான் சப்ஜெக்ட் இல்லை அந்த அரக்கோணத்தில் அப்படி உள்ளே வைக்கிறாங்க. வைக்கும்போது சரி நீங்கள் வந்து ஜாமீனில் போகிறதா இருந்தால் போகலாம், பிணையில் போகிறதா இருந்தால் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலர் சொல்கிறாரு. இல்லை இல்லைங்க, இது என்ன கேஸு, என்ன எதுக்கு நடந்து என்னன்னே தெரியல, நமக்கு எதுவுமே தெரியாது, எப்படி நான் பிணையில் போகிறது, நான் எதுக்கு பிணையில் போகணும், நான் தப்பே பண்ணலையே, அது என்னதான் பண்ணனே எனக்கு எதுவுமே சொல்லலையே, நீதிபதியே எனக்கு எதுவுமே சொல்லலை, அப்புறம் என்ன எதுக்காக நம்ம பிணையில் போகணும் அப்படின்னு கேட்கும்போது சரின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ சொல்லி பார்த்தாங்க, எடுத்துக்கல. அதனால் வந்து எனக்கு சட்ட புத்தகம் வேணுங்க, நான் படிக்கணும். சட்ட புத்தகமா, என்ன சட்ட புத்தகம் அப்படின்னாங்க. என்ன எதுனா எதுனா சட்ட பயிற்சியா நடக்குது, எங்கே தான் சட்ட புத்தகம்? ஆமாங்க ஜெயிலங்க, நீங்கள் தாங்க எங்களுக்கு சட்ட புத்தகம்லாம் தரணும், நாங்கள் என் கேஸில் நானே ஆஜராக போகிறேன், அப்போ எனக்கு சட்டம் தெரியணும் இல்லையா, எனக்கு புத்தகம் கொடுக்கணும். அது மாதிரிலாம் எங்கெல்லாம் கிடையாதுங்க, அது வேலூர் தாங்க. சரி வேலூர்னா வேலூருக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி அது பார்த்த முடியாதெல்லாம் சொல்லி திரும்பி மறுபடியும் வேலூருக்கு போக சொல்லி வேலூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வேலூருக்கு எங்களை மாற்றிடுறாங்க. அங்கேயும் ஜெயிலர்லாம் சொல்கிறாரு, இல்லைப்பா நீங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துறீங்க, நல்லா தான் பண்ணுறீங்க, பரவாயில்ல, நீங்கள் இது மாதிரி ஆள் நாட்டுக்கு தேவை, அப்படி இப்படிலாம் நீங்கள் ஜாமீனில் போங்க, நீங்கள் போயிட்டு கேஸ் நடத்தி நீங்கள் கேஸ் இது பண்ணீங்க அப்படி இப்படிலாம் சொல்கிறாரு. இல்லை சார், நான் கேஸ் முடிச்சுக்கிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி திரும்பி மறுபடியும் 15 நாள் கழிச்சு நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு வராங்க. அப்பவும் கேட்குறேன், 15 நாள் கழிச்சு நீதிமன்றத்துக்கு கொண்டாட விட்றாங்க, திரும்பி மறுபடியும் 15 நாள் ரிமாண்ட் பண்ணுறாங்க.
அப்படி இது பண்ணுறாங்க. அப்போ கேட்கும்போது எதுக்கு ஏங்க எதுக்கு போடுறீங்க நீங்கள், எதுக்கு 15 நாள் ரிமாண்ட் பண்ணுறீங்க? முன்ன எதுக்கு பண்ணீங்கன்னே எங்களுக்கு தெரியல. இப்போ திரும்பி மறுபடியும் 15 நாள் ரிமாண்ட் பண்ணுறீங்கன்னா காரணம் என்ன, எதுக்காக ரிமாண்ட் பண்ணிக்கிறீங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆய் போயிருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து போலீஸ்லாம் என்னை தூக்கிட்டு அப்படியே உள்ளே வச்சுட்டாங்க. கொண்டுட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு வந்து வேலூர் போயிட்டாங்க. அப்புறமா தான் அங்கே நீதிமன்றங்கள்லாம் வருவாங்க. அங்கே நம்ம ஜெயிலர் வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, யார் யார் குறை இருந்தால் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது அப்போ நான் எழுந்து சொல்கிறேன் இதெல்லாம். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏங்க நீதிபதியெல்லாம் வருவாங்க, உங்களெல்லாம் விசாரிப்பாங்க, ஒன்றும் இல்லை, ஆமாம் இல்லை, இதுதான் சொல்லணும், உங்களுக்கு என்ன அது மாதிரி தான் சொல்லணுமே தவிர மற்றதெல்லாம் நீங்கள் எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னா. சரி சரின்னு எல்லாம் கம்முன்னு இருந்துட்டு அப்புறமா நான் நடந்ததை மொத்தம் வந்து அது மாதிரி அவங்ககிட்ட சொல்கிறேன். அப்புறமா தான் அவங்க நோட் பண்ணி வச்சுட்டு மறுநாளே என்னை ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ண உடனே நீதிமன்றத்துக்கு வந்துட்டு ரிலீஸ் பண்ணாங்க. நான் வந்துட்டேன். மறுநாளே போயிட்டு நீதிமன்றத்தில் ஆஜராகி என்னுடைய வழக்கு என்னாச்சு என்னன்னு கேட்ட உடனே அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியல. எதுவுமே இல்லையாங்க, சும்மா மிரட்டலன்னு தானே உள்ள தூக்கி வைக்கிறாங்க. அது பிறகுதான் வந்து ஒரு அதான் அந்த பல கேஸுங்களில் இதுவாகி அது மாதிரி இருக்கிறாங்க பாரு, அவனை வச்சு அவனை நான் பஸ் ஸ்டாண்டில் மிரட்டு மாதிரி கொலை வழக்கு இது பண்ணுற மாதிரி மிரட்டு மாதிரி சொல்லி ஒரு ரெக்கார்டு ஒன்று தயார் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு பதிவு பண்ணி எல்லாமே பண்ணி அப்போ தான் வந்து ஒரு வழக்காக கொண்டு போகிறாங்க. அந்த வழக்கை சந்தித்து அந்த வழக்கில் இருந்து நான் நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியே வந்தேங்க. இது மாதிரி தான் நம்ம நடந்தது.